மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் ஒரு சைக்கிள். அழகுடா, சூப்பர் மாடு.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி கொடுத்து விடுவோம்.
மாடு புடிச்சு பாரு. அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, பிடிச்சு போ, சூப்பர்யா.
அழகுடா, அருமையான மாடு.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை.
அருமையான மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் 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 மாடியா, சூப்பர்யா, சூப்பர்யா, பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பார். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாடு வெற்றி பெற்றது. மாடுக்கார் சைக்கிள் வாங்க.
சைக்கிள் வாங்கிக்க.
விளாங்குடி
புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் புடி. அருமையான மாடுங்க. புடிச்சு பாரு.
சூப்பர் மாடியா.
சூப்பர் சூப்பர்.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அழகா, அருமையான மாடு. புடிச்சு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு.
சூப்பர் மாடியா, சூப்பர்யா, சூப்பர்.
அழகா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக ஏய் மாடு விட்டியா, ஜெயிச்சிருச்சு சொன்ன பின்னாடி ஏன் பிடிக்கிற?
மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் கே பி சுப்பரன் மாடுப்பா. அப்பு பிரஸ் மாடு, சந்திரன் கருப்பு.
மதுரை மேற்கு சட்டமன்ற
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. அழகுடா அழகுடா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஒரு சைக்கிள்.
சூப்பர்யா, சூப்பர்யா. இந்த காலை உரிமையாளர்
சூப்பர் மாடு தம்பி, அங்கே பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு.
சைக்கிள் கொடுங்க. இந்த காலை உரிமையாளர் சைக்கிள் கொடுக்கலாம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. அழகுடா சைக்கிள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. சூப்பர். ஆளா வாடா வாடா தங்கம், நெருங்கி எடுக்கிறீங்க. சூப்பர் மாடு. வாடா வாடா. அருமையான மாடு. சூப்பர் மாடு. அருமையான மாடு. சூப்பர். புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. அழகுடா, சூப்பர் மாடு. அழகா அருமையான மாடுங்க. சூப்பர் சைக்கிள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. அருமையான மாடு. புடிச்சு பாரு. சூப்பர் மாடு. அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு. அருமைடா, அருமையான மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. தயார் போட்டுருங்க. பறவை பதிமூணாவது கவுன்சிலர் திமுக நாகேஸ்வரத்தில் மாட்டு பேரு பாண்டி ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகு அழகு, சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகு அழகு, சூப்பர் மாடு. அருமையான மாடு. மாடு தம்பி.
இந்த மாட்டுக்கு எல்லை போனா பரிசு வழங்கும்.
அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு. அருமையான மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி எவ்வளவு ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர்.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அரசடி காளவாசல் திமுக வட்ட செயலாளர் வேலுமுருகன் சார்பாக பேச்சியவன் படித்தரை மலைப்பாண்டி மாடுப்பா. புடிச்சு பாரு. அழகடா அழகடா, சூப்பர் மாடு. இந்த மூளைக்கு போகாத மாட்டிடுவ. அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு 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 மாடு.
அதுதான் கையோட விடாது, கையோட விடாம செய்யறப்ப
சோனை நினைவாக மதுரை மாவட்டம் பேச்சு தத்தலை சுரேஷ் மாடுப்பா. சூப்பர் மாடு, அழகா அழகா சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு.
மாட்டுக்கார
மாடு வெற்றி பெறுது. சைக்கிள் வாங்கி
உன் மாட்டு நீங்க கழிக்காதீங்க. அது கைக்கு வாங்கி சொல்லியாச்சு.
பழங்காநத்தம் பகுதி தலைவர் எஸ் சுதன் சார்பாக தத்திரை சுரேஷ் மாடு கட்டங்கரு புடிச்சு பாரு.
மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும்
அழகா அழகா சூப்பர் மாடுங்க. அருமையா புடிச்சு பாரு.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஐயா மூர்த்தி ஐயா வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. புடி புடிச்சு பாருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் புடி. அருமையான மாடு. தொட்டு பார், புடிச்சு பாரு. வீரர்கள் நெருங்கி வாப்பா, புடிச்சு பாரு. தடை தடை புடி, நரக்குன்னு புடி. அப்ப அருமையான மாடு நிக்குது. புடிச்சு பாரு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாடுகார் பரிசு வாங்கிட்டு போப்பா, சைக்கிள் வாங்கிட்டு போ.
அங்காளேஸ்வரி துணையோடு பழங்காநத்தம் எம் பிரபு மாடு.
சைக்கிள் சைக்கிள் வாங்கிட்டு போ.
சூப்பர் மாடு. அழகா அழகா சைக்கிள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள். சூப்பர் மாடு.
மாட்டு ஓனர் அங்கிட்டு போனேன், மாட்டு ஓனர் அங்கிட்டு போங்க. காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா. மாட்டின் உரிமையாளர்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், வெளியில போங்க. தம்பி, இந்த வேட்டி வந்து ஆடுறவங்க.
பறவை திமுக ஒன்றிய செயலர் ஆர் கே ஜெயராமன் மாடு ஜெயபிரதேஷ்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சூப்பர் மாடு. அருமையான மாடு. புடிச்சு பாரு. சூப்பர் மாடு. அடா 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 அருமையான மாடுங்க. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. கூடலூர் பகுதி இளைஞரணி அமைப்பாளர் குரு சார்பாக ஐயாப்பட்டி அழகர் மாடுப்பா. தாலி ஒரு அண்டா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர்
சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. ஜாக்கிரதை வீரர், ஜாக்கிரதை வீரர்கள், ஜாக்கிரதை. சூப்பர் மாடு வெட்டி போடுப்பா.
மாடு சிட்டு மாடுப்பா.
சூப்பர்யா சூப்பர்யா
சூப்பர் வீரர். அருமையா பிடிச்சு விட்ட.
சூப்பர் வீரர்யா. மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்கணும்.
சைக்கிள் சைக்கிள் சூப்பர் மாடு. மாடு பரிசு கொடுத்து மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டை விட்டுருப்பாக்கா, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாடை விட்டுரு தம்பி, மாடை விட்டுருன்னு சொல்லிட்டான். மாடு உள்ள நிக்குது, வீரர்கள் ஜாக்கிரதை, மாடு உள்ள நிக்குது, மாடு உள்ள நிக்குது.
ஆர் புட்டுத்தோப்பு விசுவாசி காசி மாடுப்பா. ஜி ஆர் சன்ஸ் மாடு.
பரிசு வாங்கிட்டு போவோம், மாடுங்க சைக்கிள் வாங்கிட்டு போவோம், மாடுங்க சைக்கிள் வாங்கிட்டு போவோம்.
அப்படியே போய் அழகா அழகா சூப்பர் மாடு.
மாடு விளையாண்டா சைக்கிள் இல்லைன்னா அண்டா.
சூப்பர் வீரர். அருமையான மாடுங்க. சூப்பர்.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் மாடியா சூப்பர் மாடியா.
ஆட்டோ சூப்பர் மாடு.
தொட்டுப்பார் தொட்டுப்பார் சூப்பர் மாடியா.
அருமையான மாடு. புடிச்சு பாரு. சூப்பர் மாடு.
மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு, மாண்புமிகு துணைத் தலைவர் தமிழக துணை முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு
அருமையான மாடு. ஆடா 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 மாடு அருமையான மாடுங்க. அரு மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள்.
சூப்பர் மாடுங்க.
சூப்பர் மாடியா, தொட்டுப்பார் தொட்டுப்பார்
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
தம்பி. மாடு சொல்லியாச்சுப்பா, சொன்ன பின்னாடி பிடிக்க வேணும்
என்னப்பா சொன்னதுக்கப்புறம் பிடிக்க கூடாது தம்பி.
தம்பி. மாடு ஜெயிச்சாச்சுன்னு சொல்லியாச்சு, மாடை விட்டுரு நீங்க. மாடு பரிசு இல்லப்பா, உங்க மாடு பரிசு கிடையாது.
விளையாட மாட்டை ஏன் நீயே கெடுக்கிற? அப்புறம் எதுக்கு மாடை கொண்டு வர? வீரர்கள் பிடிக்கணுமா நம்ம?
ஒரு அண்டா, ஒரு அண்டா,
மாண்பு அமைச்சர் ஒரு அண்டா வாங்கிட்டு போ. வீரர்களை பிடிக்க விடாம அப்புறம் எதுக்கு மாடு கொண்டு வர? இப்படி விளையாடுற மாட்டை ஏன் கெடுக்கிற?
அண்டா கொடுங்க. மதுரை
பின்னாடி இருக்க மாடை கொண்டு வாங்க. பின்னாடி இருக்க மாடை கொண்டு வாங்க தம்பி. பின்னாடி இருக்க மாடை கொண்டு வாங்க தம்பி.
சூப்பர் மாடு.
வரிசையா
அழகு அழகு சூப்பர் மாடுங்க.
பின்னாடி இருக்க மாடை கொண்டாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிக்காத.
பிடிக்காத, பிடிக்காத.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, சூப்பர் அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. அண்டா
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி.
புடிச்சு பாரு.
இல்ல இல்ல
அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. இதை பிடிக்காதீங்க, இதை பிடிக்காதீங்க பாய்.
மாடு திரும்பி வருது. மாடு திரும்பி வருது.
மாடு வெற்றி பெற்ற சைக்கிள் வாங்கிக்க.
மாட்டுக்கார பரிசு வாங்கி.
கருப்புசாமி கோவில் மாடு ஒரு அண்டா. மாடு வணிக வரி மற்றும் பதிவு. அழகுடா. ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் பிடிச்சிருக்க. அப்படி டிஸ்டர்ப் பண்ணாங்க. ஒருத்தர் பிடிச்சிருக்காரு. அழகா மாடுங்க. மாடு வெற்றி பெற்று. காலவாசல் மொழி சார்பாக மூர்த்தி பிரதேச பேச்சு மனிதர் வேலமுருகன். அழகுடா, சூப்பர் மாடுங்க. பறக்க விடுங்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற சைக்கிள் வாங்கிக்க.
ஒரு சைக்கிள் பரிசளிக்கும் மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால்.
புடிச்சு பாரு. சூப்பர் மாடு.
மாடு கையில வருதுப்பா. மாடு கையில வருது.
மாட்டுக்கார கயிறு போட்டு ஒரு அண்டா வாங்கிக்க.
கையில வருதுப்பா.
எழுபத்தி இரண்டாவது வட்டக்கழக இளைஞரணி அமைப்பாளர் அகராதி அரவிந்த் மாடுப்பா.
ஏய், அந்த
புடிச்சு பாரு. கார்த்திகை மாடு, முனி மாடுப்பா.
ஆ
அழகா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு
ஆ மாடு சூப்பர் சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு சைக்கிள்.
ஓடிப்போ
சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு.
ஆஹா, ஆடு உழுவுது உழுவுதுடா கிட்டுவாங்களே உழுவுது மாடு. ஆஹா சூப்பர் மாடு கிட்டியே உழுவுது.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
நான் மாடு வெட்டுறது மாடுகள் சைக்கிள்
மேட்டுத்தெரு ஏபி அழகர் சார்பாக எஸ்டி பிரஸ் விழாக்குடி வழக்கறிஞர் சேதுபதி மாடுப்பா. மாட்டின் பேர் பீமு. குண்டு தம்பி பாரு. டேய் தம்பி வேட்டி அழகடா அழகடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. அழகுடா அழகடா. அருமையான மாடு. சூப்பர் மாடு. புடிச்சு பாருங்க. சூப்பர் மாடு.
புரியாப்பா புரியாப்பா.
மாடு வெற்றி பெற்றதாண்டா வாங்கிக்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடி. அழகடா அழகடா. சூப்பர் மாடு.
மாட்டுக்காரே கொண்டு மாட்டுக்காரே தூக்கி வந்து கொடுத்தது.
மாட்டுக்காரங்க விட்டுது. மாட்டுக்காரர் இதுக்கு எல்லை கோடு போடுன்றது. ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு சைக்கிள். மாட்டுக்காரு எல்லை கோடு போயிட்டு அந்த குத்து விழுந்திருக்குமா? உடனே தூக்கி கொடுத்துவாரு.
மாடு சைக்கிள் வாங்கிப்பா.
காலாவசல் பகுதி செயலாளர் சூப்பர் சூப்பர்.
காலை வெட்டி விட்டிருப்பா. போயிட்டு வா. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
காம நினைவாக பழங்கடத்தம் சித்தார் சார்பாக ராதா ஆனந்த மாடுப்பா.
மாடு சூப்பர்.
ட்ரிபிள் ஃபைவ் வேதா மாடு வெற்றி பெற்று அண்டா வாங்கிக்கிறது.
மாடு வெட்டி விட்டது. மாடு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
மதுரை சோழபுரம் பாஸ்கர் நாகூர் அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டுறாங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாடு கொடுத்துரு.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் காலையின் உரிமையாளர் வெள்ளம் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
விழாக்குடி என்ன அழகு அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு,
பிடிச்சு பார் பிடிச்சு பார், ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா.
சூப்பர் மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஐயா மூர்த்தி அவர்களுக்கும் ஒரு சைக்கிள் கொடுங்க. சக்தி கிளை மாடுப்பா, கோவில் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. புடிச்சு பாரு, சூப்பர் மாடு. விட்றா தம்பி, நல்லா புடி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு ஒரு சைக்கிள் கொடுங்க.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி
இருந்து கொண்டு வந்துருங்க மாடு.
மாண்புமிகு இளந்தலைவர் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு
அழகா அழகா தம்பி, விட்டுறா தம்பி, நல்லா புடி.
மதுரை வடக்கு மாவட்ட திமுக
சூப்பரா புடிச்சு விட்ட. அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பரா அருமையான மாடு.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக
மாடு அண்டா கொடுத்துருங்க. மாடு விளையாண்டா சைக்கிள் அண்டா. அழகு அழகா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகு அழகா சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு சூப்பர்
மாடு வெற்றி பெற்று சைக்கிள் வாங்கிக்கப்பா. மாடு சூப்பர் மாடு.
வீரத்தமிழ்ச்சி மாடு பிடிச்சு பார்.
மாண்புமிகு வணிக வரி மற்றும்
சூப்பர் சூப்பர் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் சூப்பர் சூப்பர் சைக்கிள் வீரத்தமிழ்ச்சி சைக்கிள்.
பதிவுத்துறை அமைச்சர் ஐயா மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு கொடுத்துருங்க.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது பரிசு வாங்கிப்பா.
ஜீவா நகர் எழுபத்தாறு வார்டு கவுன்சிலர் பழனிப்பன் சார்பாக வந்த
தம்பி காலையின் உரிமையாளர் மாட்டை அப்படியே கொண்டு போயிருங்க.
குரா காலேஜ் சரவணன் ரமேஷ் மாடுப்பா.
மாட்டை வெளியே தம்பி. பின்னாடி மாடு பின்னாடி மாடு பின்னாடி மாடு.
சூப்பர் மாடு. ஒரு அண்டா மாடு அழகு அழகா சூப்பர் மாடு.
வீர ஜாக்கிரதை. பிறந்த நாளை முன்னிட்டு
மாடு வெற்றி பெற்ற அண்டா.
மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு
பழங்கானத்தை கருப்பு துறையோடு ஒரு அண்டா.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் கால விட்டுறாங்க நண்பர். அழகு அழகா சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போட்டு அண்டா வாங்கிக்க.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்
புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
அழகு அழகா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
காலையின் உரிமையாளர் மாண்புமிகு அமைச்சர் கொடுத்த
மதுரை மாவட்டம் கரிசல் குளம் சரவண நினைவாக நரசிங்க பிரகாஷ் மாடுப்பான். மாடுக்கு மணிவர் புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. அருமையான மாடு.
சூப்பர் மாடு. ஒரு ஆள் வா, ஒரு ஆள் வந்து பிடிச்சு பாரு.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் அமைச்சர் மூர்த்தி ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு.
வா வீரன் வா, ஒரு வீரன் வா. மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள்.
தமிழக முதல்வர் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு, தமிழக துணை முதல்வர் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் ஒரு சைக்கிள். மாடு வெட்டி பிடிச்சு சைக்கிள் வாங்கி போவாங்க மாடுக்கு.
தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி அந்த மாடுக்கு சைக்கிள் வாங்கி போலாம். சூப்பர் மாடியா.
அண்ணே ரெண்டாவது போன மாடுக்கு அண்டா வாங்கிக்கணும், அந்த மாடுக்கு அண்டா வாங்கிக்கணும்.
மதுரை புடிச்சு பாரு.
மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டும், மாண்புமிகு இளம் தலைவர் தமிழ்நாடு துணை முதல்வர் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டும்
அழகுடா, அழகுடா, சூப்பர் மாடு. வெளியே பத்தி விடுங்கிறேன். ஏ நீங்க எந்திரிக்கப்பா, உள்ள இருக்கிற ஆளு மாட்டுக்கார கயிறு போடுப்பா.
எப்பா இந்த மாடை யாரும் பிடிக்காது.
அமைச்சர் மூர்த்தி ஐயா வழங்கும் ஒரு அண்டா. அரும மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா.
ஏய் காலையில் உரிமையாளர் தள்ளுங்க.
தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் புடிச்சுதான் கொஞ்சம் தொந்தரவு பண்ண மாட்டுக்காரு, மாட்டுக்காரர் டிஸ்டர்ப் பண்ணாத.
எப்பா காலையில் உரிமையாளர் அந்த பக்கம் போங்கயா.
வீரர் வெற்றி பெற்றது. வீரர் அண்டா வாங்கிக்க.
காலையில் உரிமையாளர் வரக்கூடாது களத்துல.
கே ஆர் கவுன்சில் சார்பாக செல்வம் லட்சுமணன் அன்பா மாடுப்பா. மாடு புடி வீரர் வினோத் மாடு. மாட்டின் பேர் சித்தா. மாண்புமிகு வணிகர் மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஐயா வழங்கும் ஒரு அண்டா. மாட்டின் பேர் ஒரு அருமையான மாடுங்க. மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி ஐயா ஒரு சைக்கிள்யா, அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு தம்பி, ஒரு ஆள் புடிச்சுக்கா, டிஸ்டர்ப் பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் தம்பி, நல்லா புடி. மூக்குநாதர் நல்லா அவங்க மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அப்படியே எல்லாம் ஒரு பேருப்பா. வீரர் வெற்றி பெற்ற வீரர் ஒரு அண்ணா இருக்கு. ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. மாடு வெற்றி பெற்ற மாடுகள் அண்டா வைக்கப்பா. வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு சைக்கிள் அழகுடா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு புடிச்சு பாரு. அருமையான மாடு வெற்றி பெற்றது. அண்டா வைக்கிறேன்.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக நடைபெறும் மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா.
அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு உரிமையாளர் பரிசு போப்பா.
பழங்காநத்தம் ஏகே சூப்பர் மாடு, அழகு அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு. காலை சூப்பர், வீரர் சூப்பர். இங்கே மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒரு அண்டா. சூப்பர் மாடு, சூப்பர். தம்பி காலை கட்டாத, காலை கட்டாம புடி. இரும்பு சாமி கோவில் மாடு புடிச்சு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் புடிச்சு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். வணிக வணிக மற்றும் பதிவு தலைவர் சூப்பரா புடிச்சிருக்காரு வீரர். வீரர் வெற்றி பெற்று வீரர் அண்டா வாங்குவார். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர், அழகு அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மூர்த்தி எவ்வளவு ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். டேய் மாட்டுக்காரு சூப்பரா அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்று வீரர் வெற்றி பெற்றது. சைக்கிள் வீரர் வழங்கும் அழகு அழகா சூப்பர் மாடு, ஒரு சைக்கிள், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு, அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது.
டேய்
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பழங்க நஞ்சயம் ஐயனார் விளாண்டா சைக்கிள் எல்லாம் அண்டா. அழகடா அழகடா சூப்பர் மாடுங்க. சைக்கிள் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஐயா ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டு பேர் முத்து. அழகுடா சூப்பர் மாடு. சைக்கிள் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஐயா சூப்பர் மாடு. அருமையான மாடு. அழகுடா அழகடா சூப்பர் மாடுங்க.
சூப்பர் மாடு.
ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள். ஒரு ரெண்டு அழகுடா சூப்பர் சைக்கிள். சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு கொடுப்பா.
அழகா சூப்பர் மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு
அழகா அழகா சூப்பர் மாடுங்க. ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள்.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி
சைக்கிள் மற்றும் அண்டா பரிசு பெறப்படுகிறது.
சூப்பர். ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா,
ஒருத்தர் ஒருத்தர் பிடிங்க தம்பி.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் விட்டுறாத.
வேகமா கயிறு இருக்கு சந்திரன், அறுத்து விடுங்க. ஏன் இப்ப ஒவ்வொரு மாட்டுங்க
சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், சூப்பர் மாடு, சூப்பர்
மாடு மாடு வேகமா கொண்டு
பரவாயில்லையா? எப்பா பின்பக்கம் இருக்கு அங்க காலை உரிமை.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் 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 விட்டுறாத தம்பி.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர் சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு அமைச்சர் அமைச்சரே செய்து முடிச்சுட்டாங்க. சூப்பர் மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி. விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. சூப்பர் சூப்பர், விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத.
நல்ல வீரர்.
எல்லாம் கொண்டு பாரு. வீரர் வெற்றி பெற்ற வழங்கும் சைக்கிள். சூப்பர் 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 மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அமைச்சர் வழங்கும் அண்டா வாங்கினேன். மாடு நிறைய இருக்கு, பிடிச்சு போ. சூப்பர்யா, சூப்பர் மாடியா.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு அமைச்சர் வழங்கும் அண்டா வெற்றி பெற்ற. மாண்புமிகு வணிகவரி பதிவு. கொம்ப பிடிக்க கூடாது தம்பி, கொம்ப பிடிக்காத. ஒரு வீரர் தான் பிடிக்கணும், ஒரு பேர் தான் பிடிக்கணும்.
நூத்தி இருபத்தி மூணு விடுப்பா. நூத்தி இருபத்தி மூணு.
விட்டு
ஏய் மாட்டுக்காரே வாழை பிடிக்காதியா? நீ எங்க வாழை பிடிக்கிற?
பிடி, சரியா பிடி
மாட்டுக்காரே வாழை பிடிக்காத.
தம்பி, பிடி, விட்டு விட்டு பிடிக்கூடாது. அந்த மாதிரி அண்டா வாங்கிப்பா தம்பி. இந்த நூத்தி முப்பத்தி நாலு
அழகு அழகு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கி சூப்பர் மாடு. அழகு அழகு அதை விட்டுறாது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு முன்னிட்டும் தம்பி ரிவர்ஸ்ல வச்சு அந்த மாடை விட்டுருங்க. அந்த மாடு பிடி செல்லாது.
விட்டுருங்க. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா கொடுத்துருங்க.
மாட்டின் உரிமையாளருக்கு
பதிவுத்துறை அமைச்சர் அமைச்சர் மூர்த்தி ஐயா வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வீர சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு வெற்றி பெற்றது. எங்கள் ஜல்லிக்கட்டு பிறந்த நாளை முன்னிட்டு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. புடிச்சு பாரு.
அருமையான மாடு.
சூப்பர் மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஐயா மூர்த்தி ஐயா வழங்கும் சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி
பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. தம்பி ஒரு ஆள் பிடி தம்பி. அழகுடா அழகுடா அழகு. சூப்பர் மாடு. சூப்பர் வீரர். விட்றா தம்பி நல்லா பிடிங்க. சூப்பர் மாடு. சூப்பர் வீரர். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் தம்பி, தம்பி வெளியே போ.
அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும்
வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அமைச்சர் மூர்த்தி அவர்களும் ஒரு அந்த அழகு அழகு சூப்பர் மாடு.
மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு
மாடு வெற்றி பெற்றது. பொன்னிச்சிம்மன் துணையோடு துணைவர் சின்னையா சார்பாக
மாண்புமிகு இளம் தலைவர் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட திமுக மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி மற்றும் பழைய மாநிலையார்கள்.
ஸ்ரீ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாங்க தம்பி, விட்டுட்டீங்க. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அழகா அழகா ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி கொம்ப பிடிக்க அப்படி சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
சூப்பர்யா சூப்பர்யா.
அருமையா பிடிச்சு விட்டார்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், வீரர் ஜாக்கிரதை.
சூப்பரா சூப்பரா விட்டுறாரு தம்பி. அழகா தம்பி, சூப்பரா பிடிச்சு விட்டார் தம்பி.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், வீரர்கள் ஜாக்கிரதை.
வீரர் வெற்றி பெறும் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சரை வீரரை பாராட்டி ஒரு சைக்கிள் பா.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
அழகா அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு.
காலின் உரிமையாளர் பரிசு வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு அமைச்சர்
மூர்த்தியா வழங்கும்
சூப்பர் சூப்பர் வாரியா சூப்பர்.
சூப்பர் மாடு ஒரு அண்டா. ஏய் தம்பி பிடிக்காத மாடு பிடிக்க.
இளம் தலைவர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு
ஒரு ஒரு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அருமையா பிடிச்சு விட்ட தம்பி. அழகா தம்பி விட்டுறாத. வீரர் வீரர் வெற்றி பெற்றது. ஒரு அழகுடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு வணிகர் பதிவுத்துறை அமைச்சர் சைக்கிள் சூப்பர் மாடு சூப்பர் மாடு.
புடிச்சு பாரு, சூப்பர் மாடு, புடிச்சு பாரு. அருமையான மாடு.
இந்த மாட்டு உரிமையாளர் சைக்கிள் வாங்கி போன மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி திமுக
மாடு வெற்றி பெற்றது. மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஐயா வழங்கும் ஒரு அண்டா. உங்க நாடு நன்றி.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்
மாடு சூப்பர் மாடு, மாடுக்கு ஒரு அண்டா கொடுத்துருக்காங்க. பவித்ர முத்து மாடு பாண்டி மாடு
சூப்பர் மாடியா சூப்பரியா பிடிச்சு பாரியா பிடிச்சு பாரியா.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா கொடுத்துருக்காங்க.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்
வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஐயா வழங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
காலை ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
மாடு தீபிகா சிவவாணி பரிசு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா வழங்கும்.
காலை வெற்றி பெற்ற பரிசு அண்டா வாங்கிட்டு போனேன். மாண்பு அமைச்சர்கள் அண்டா வாங்கிட்டு போனேன். மாடு நிறைய அவுக்க வேண்டியது இருக்கு.
அழகு அழகு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் மாடு வெற்றி பெற்றிருப்பார்.
மதுரை மேற்கு சட்டமன்ற உரிமையாளர் பின்னாடி போகணும்.
ஒரு அண்டா புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகா தம்பி விட்டுட்டே தம்பி.
சூப்பர் மாடியா சூப்பர் மாடியா சூப்பர்
மாடு வெற்றி பெற்றது.
பின்னாடி போயிருங்க. ஒரு ஆள் புடி ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடியா.
சூப்பர் மாடியா குத்துதியா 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 குத்துதியா.
அழகுடா அழகுடா விட்டுறா தம்பி.
சூப்பர் மாடியா.
சூப்பரா பிடிச்சிருக்காப்புல.
விட்டுறாத வீரர் விட்டுறாத வீரர் விட்டுறாத.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
காலையின் உரிமை மாட்ட பிடிக்கக்கூடாது.
ஒரே ஒரு சுத்து மட்டும் சுத்திரு. நல்லா பிடிச்சிருக்க தம்பி.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக
வீரர் வெற்றி பெற வீரர் மாடு விளையாண்டா சைக்கிள் அண்டா.
சூப்பர் மாடியா மாண்புமிகு வணிகர் பதிவுத்துறை அமைச்சர்
ஒரு சைக்கிள் கொடுங்க. அழகா அழகா தம்பி கொம்ப பிடிக்காதீங்க. அவ்வளவு தூரம் கொம்ப பிடிச்சிட்டு போகாதீங்க. அருமையான மாடுங்க.
தம்பி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது பிடிக்காதீங்க. அழகு அழகு சூப்பர் மாடு. மாடு
சார் இந்த கேரள நிக்கிறவங்க தயவுசெய்து மேலே ஏறி உட்காருங்க. காவல்துறை கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு
சூப்பர் மாடு. அழகுடா அருமையான மாடு.
மாண்புமிகு இளந்தலைவர்
மாடு சூப்பர் மாடு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அருமை. ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க நண்பா.
பிடிக்காத ரெண்டு பேர் பிடிக்காத தம்பி.
சூப்பர் மாடு, நல்ல மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் கொடுங்க. அழகு அழகா சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு காலை வெட்டி மாடு பரிசு வேணாம் மாடுங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
இந்த மாட்டு.